மனசு செய்யுற மாயாஜாலம் உங்களுக்கு தெரியுமாங்க? நாம எல்லோருமே மனசால தாங்க வாழுறோம், மனசால தான் செயல்படுறோம். ஆனாலும் அந்த மனசை நம்மளால புரிஞ்சிக்க முடியலைதானே? இன்பம் வந்துச்சுன்னா சந்தோஷமா ஏத்துக்கிறோம், துன்பம் வந்தா உடனே வருந்துறோம். ஒருவேளை தப்பாச்சுன்னா தவறை திருத்தி மறுபடி அந்த துன்பம் வராம தடுத்திக்கிறோம். அப்படி நல்லவிதமாக செய்தால் அது திருந்திய மனம். ஆனா அது நிலைக்குதாங்க? இல்லையே. அதுக்கு காரணம், பொதுவாக மனசு நம்மோட ஐம்புலன் வழியா மயங்கியே செயல்படுதுங்க. அந்த மனசை புலன் மயக்கத்தில இருந்து விடுவித்து ஆன்மாவில் லயமடைய செய்ய வேண்டும்ங்க. அதுக்கு இந்த மனச தெரிஞ்சு புரிஞ்சிக்க வேணும் இல்லையாங்க? இங்கேதாங்க நாமும் நம்ம மனசும் யோகத்தில் ஈடுபட வேண்டியுள்ளது. அத்தகைய எளிய குண்டலினி யோகம்தாங்க மனவளக்கலையாக மலர்ந்துள்ளது. அதை நாம கத்துக்கிட்டு தியானம் செய்து புரிஞ்சிக்கிற வரைக்கும் நம்ம மனசு நம்மள ஏதோ ஒரு வகையில ஆட்டிப்படைச்சி மாயாஜாலம் செய்துகிட்டுத்தாங்க இருக்கும்.